கந்த கோட்டும் குமர கோட்டும் வல்ல கோட்டும் எந்த கோட்டும் இருந்தால் எனக்கென்ன முருகா. உள்ள கோட்டம் என்னுள் உயர்ந்த கோட்டம், உள்ள கோட்டம் என்னுள் உயர்ந்த கோட்டம் உனக்காக தான் அமைத்தேன் வா முருகா. கந்த கோட்டம் குமர கோட்டம் வல்ல கோட்டம் எந்த கோட்டம் இருந்தால் எனக்கென்ன முருகா. உள்ள கோட்டம் என்னுள் உயர்ந்த கோட்டம், உள்ள கோட்டம் என்னுள் உயர்ந்த கோட்டம் உனக்காக தான் அமைத்தேன் வா முருகா. மரகதத்தால் உனக்கு மணமேடை உன் மகுடங்களில் ஜொலிக்கும் நவரத்ன மாலை, கழுத்தில் மின்னும் கொற்கை முத்து மாலை, கர்ம வினைகளை போக்கும் உன் திருப்புகழ் மாலை, விஸ்வகர்மா அமைத்த நுட்பமென்ன, சிற்பி விஸ்வகர்மா அமைத்த நுட்பமென்ன, வேத முதல்வா நீ சொல்லும் தத்துவம் என்ன. காற்றாலும் மழையாலும் கடலாலும் சிதறாது கந்தனே உன்மேல் வைத்த அன்பு மாறாது. காற்றாலும் மழையாலும் கடலாலும் சிதறாது கந்தனே உன்மேல் வைத்த அன்பு மாறாது. கள்வராலும் அதை களவட முடியாது, கள்வராலும் அதை களவட முடியாது. என் கந்தா உன் கருணையை எடை போட முடியாது. மயில் வீரா என் மனம் உவந்த குமரா, மயில் வீரா என் மனம் உவந்த குமரா, மனத்துயரில்லை உன் நிழலில் இருக்கும் பிள்ளை, உன் திருவடி நிழலில் இருக்கும் சிறு பிள்ளை. கந்த கோட்டும் குமர கோட்டும் வல்ல கோட்டும் எந்த கோட்டும் இருந்தால் எனக்கென்ன முருகா. உள்ள கோட்டம் என்னுள் உயர்ந்த கோட்டம், உள்ள கோட்டும் என்னுள் உயர்ந்த கோட்டும் உனக்காக தான் அமைத்தேன் வா முருகா, உனக்காக தான் அமைத்தேன் வா முருகா.